ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில் telegram குரூப் அண்ட் நேற்றுக்கான வீடியோஸ் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு மார்க்கெட்ஸ் ஒரு பெரிய கேப் டவுன், அகைன் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட கேப் டவுன் நடந்துருந்துச்சு. அண்ட் இதை நம்ம நேற்றுக்கான வீடியோஸில் சொல்லியிருந்தோமான்னு கேட்டிங்கன்னா ஆப்வியஸ்லி சொல்லலை. Because நேற்று நைட்டு தான் ஆல்மோஸ்ட் நமக்கு வந்துட்டு அந்த அந்த இன்ஃபர்மேஷன் கன்ஃபார்ம் சாரி அந்த இன்ஃபர்மேஷன் வந்துட்டு ஒரு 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 ஸ்டேப் ஸ்டெபிலிட்டியாக நமக்கு கிடச்சிருந்துச்சு. நேற்று நைட்டு வந்துட்டு ஆல்மோஸ்ட் டாலர் இண்டெக்ஸ் கொஞ்சம் விழுந்திருந்ததுனால ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்துச்சு nifty நாளைக்கு கேப் டவுன் ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்த நாள் காலையில் மார்க்கெட்ஸ் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி நான் என்னோட வியூ பாயிண்ட்டை சொல்லியிருப்பேன் டெலிகிராமில். அதில் என்ன சொல்லியிருப்பேன்னா நிஃப்டியோட next crucial point could be around twenty four thousand two hundred and ஃபிஃப்டிங்கிறத mention பண்ணியிருப்பேன். ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த பாயிண்ட்ஸுக்கு கீழே சஸ்டைன் பண்ணாங்கன்னா we can expect some down side momentum, or else இதுக்கு மேலே சஸ்டைன் பண்ணுறப்ப நம்ம ஒரு டவுன் அப்பர் சைட் மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு சொல்லியிருப்பேன். அண்ட் நம்மளோட பிரேக் அவுட் ரூல்ஸ் படி நம்ம சொல்லி இந்த குரூஷியல் பாயிண்ட்ஸ் கீழே ஒரு கேண்டில் க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ண கேண்டில் லோஸையோ இல்லை ஹைஸையோ கட் பண்ணிடுச்சுன்னா நம்ம வந்துட்டு ஒரு பிரேக் அவுட்னு கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த ரேஞ்ச் கிட்ட நீங்கள் வந்துட்டு ட்ரேட் பண்ணியிருந்தீங்க, இந்த லோஸ் கட் பண்ணதுக்கப்புறம் ட்ரேட் எடுத்துட்டு இந்த மேபி இந்த கேண்டோட ஹைஸுக்கு மேலே எஸ்எல் வச்சிருந்தீங்க அப்படின்னா அகைன் மார்க்கெட்ஸில் உங்களால் ஒரு ரீசனபிள் அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட்ஸை மேக் பண்ணியிருக்க முடியும். ஸோ கிட்டத்தட்ட நம்மளுடைய என்னையோட லோவஸ்ட் பாயிண்ட் வந்துட்டு அங்கேருந்து ஒரு முந்நூறு பாயிண்ட் கிட்டே இருந்துச்சு. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இன்னைக்கு எனக்கு ஒரு குட் டே. ஸோ மேபி உங்களுக்கும் இருந்துருக்கலாம். Because நீங்கள் கீழே டவுன் சைடில் போயிருந்தீங்கன்னா, ஐ மீன் புட் ஆப்ஷன் சைடில் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு குட் டேவாக இருந்திருக்கலாம். சப்போஸ் நீங்கள் கால் ஆப்ஷன்ஸை ஹோல்ட் பண்ணியிருந்தீங்கன்னா again you end up in a huge trouble. But still நான் இதுக்காக தான் சொல்லுவேன், எப்போவுமே ஆப்ஷன்ஸை ஹோல்ட் பண்ணாதீங்க. ஆப்ஷன்ஸை ஹோல்ட் பண்ணீங்கன்னா அகைன் நீங்கள் வந்துட்டு ஒரு பெரிய பிரச்சனையில் போய் மாட்டிப்பீங்க. ஸோ எப்பப்போலாம் ஆப்ஷன்ஸை ஹோல்ட் பண்ணுறீங்களோ அந்த டைம்லாம் அகைன் உங்களுக்கு வந்துட்டு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை உங்களால் ஹேண்டில் பண்ண முடியுமாங்கிறது கேள்வியை மட்டும் உங்களுக்குள்ளே கேட்டுக்கோங்க. Because actually மார்க்கெட்ஸில் வந்துட்டு ரியல் டைமாக ப்ரிடிக்ட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். அதாவது நெக்ஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில், டென் மினிட்ஸில், ஃபிஃப்டீன் மினிட்ஸில், ஒன் ஹவரில் என்ன ஆக போகுதுங்கிறத கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயம். இதை நீங்கள் அடுத்த நாள் மார்க்கெட் எந்த சைடில் பயஸ் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுலாம் ரொம்ப டஃப்பான விஷயம். அண்ட் அதை நம்ம பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. இன்ட்ராடேலே நீங்கள் ஆப்ஷன்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா, ஐ மீன் நீங்கள் எஃப்என்டோ தான் பண்ண போறீங்க அப்படின்னா, அதுலேயும் எஃப்என்டோவில் ஆப்ஷன்ஸில் பையிங் மட்டும் தான் பண்ண போறீங்க அப்படின்னா அகெயின் இன்ட்ராடேல பண்ணுங்க. That is the best way. நீங்கள் லைக் நான் வந்துட்டு இதில் பண்ணுறேன், ஸ்விங் ட்ரேடிங் மாதிரி ஆப்ஷன்ஸை பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அகெயின் நீங்கள் லூசிங் வேலை தான் போக முடியும். Because the main reason is stop loss அந்த இடத்துல போட முடியாது. ஸோ ஸ்டாப் லாஸோட இம்பார்ட்டன்ஸை பற்றி நம்ம லாஸ்ட்டாக போட்டிருந்த இந்த வீக்லி வீடியோஸ்லேயே பார்த்துருப்போம். நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். ரெண்டு வீடியோவுக்கு முன்னாடி அந்த வீடியோ தான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ அதில் நான் கிளியராக பேசியிருப்பேன். அகெயின் நான் எதுக்காக எவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன்னா, ஆப்ஷன்ஸை தயவு செஞ்சு ஹோல்ட் பண்ணாதீங்க. ஹோல்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் பெரிய ட்ரபுளில் போய் மாட்டிப்பீங்க. ஓகே ஃபைன், நம்ம இப்போ வந்துட்டு நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty அனாலிசிஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். அண்ட் then going for கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம்ஸ், நம்ம ப்ரீவியஸ்லி பேசின மாதிரி லிக்விடிட்டி ஸ்வீப் ஆகி அகைன் ஒரு டவுன் சைட் மட்டும் கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறமும் டவுன் வருமா, இல்லை இதுக்கப்புறம் இங்கேருந்து ஃபர்தராக அப்பர் சைடில் போவாங்களா, நெக்ஸ்ட் டேரக்ஷன் எந்த சைடில் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்துட்டு பார்த்துடலாம். ஸோ நெக்ஸ்ட் டேரக்ஷனை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி குளோபல் மார்க்கெட்ஸ் நமக்கு எந்த மாதிரி இது வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதனால குளோபல் மார்க்கெட்ஸை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
Again global markets Dow Jones Dow Jones இண்டெக்ஸும் down தான். அகைன் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடும் டவுன் தான், நாஸ்டாகும் டவுன் தான். And U K markets, European markets எல்லாமே டவுன் தான் because of this dollar index. Dollar index போனதுனால அகைன் இப்போ இது எல்லாமே ஒரு ஸ்ட்ரகிளில் மாட்டிகிட்டு இருக்கு. மேபி வேற ஏதாவது கூட இருக்கலாம். அண்ட் இது எல்லாமே சிஎஃப்டிஸ் தான், கான்ட்ராக்ட் ஃபார் டிஃபரன்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மொமெண்டம் ஆஃப் ட்ரேடிங் தான். பட் ஸ்டில் இது எல்லாமே ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்ஸுங்கிறதுனால இப்போதைக்கு நம்மளால எதுவும் சொல்ல முடியாது. அகைன் இப்போ தான் மார்க்கெட்ஸ் ஓப்பன் ஆகியிருக்கு. ஜஸ்ட் ஒரு செவன் ஓ கிளாக் போல தான் ஓப்பன் ஆகியிருக்கும். ஆல்மோஸ்ட் செவன் ஓ கிளாக் தான் ஓப்பன் ஆகும் யூஎஸ் மார்க்கெட்ஸ். அண்ட் ஓவராலாக எல்லாமே பீரிஷ் தான். ஸோ அதனால் நாளைக்குமே நம்ம வந்துட்டு ஒரு பீரிஷ் மூவை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆர்எல்ஸ் இன்னைக்கு நைட்டு வந்துட்டு ஓரளவுக்கு நம்ம கன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிடும். ஆனால் இன்னைக்கு நைட் அமெரிக்கன் மார்க்கெட்ஸ் க்ளோஸ் ஆகிறப்போ ஓரளவுக்கு கன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிடும். ஸோ நாளைக்கு கிஃப்ட் நிஃப்டியோட மொமெண்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம ஓவரால் ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளே வரலாம். ஸோ இப்போதைக்கு என்ன கேட்டிங்கன்னா அகைன் இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட ஒரு ஹியூஜான லிக்விடிட்டி ஏரியா இருந்துச்சு. ஸோ இந்த லிக்விடிட்டி ஏரியாவை தான் இப்போ மார்க்கெட்ஸ் வந்துட்டு கவர் பண்ணி அதுக்கு கீழே டவுன் சைடில் மொமெண்டம் கொடுத்துருந்தாங்க. அண்ட் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா I think there is no imbalance on hourly charts. Maybe இந்த பாயிண்ட்ஸில் ஒரு இம்பேலன்சஸ் இருக்குது அண்ட் இந்த பாயிண்ட்ஸில் ஒரு இம்பேலன்ஸ் இருக்குது. இதை தாண்டி பெருசாக எந்த இம்பேலன்ஸும் எனக்கு தெரியலை. ஸோ அதனால அகைன் நம்ம அப்பர் சைடில் தான் போகிற மாதிரி இருக்கும் குரூஷியல் பாயிண்ட்ஸ்க்காக. ஸோ அப்பர் சைடில் குரூஷியல் பாயிண்ட்ஸ் நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் இந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட். ஸோ அந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட்டுங்கிறது twenty four thousand three hundred and twenty to அந்த ஹைஸ் வந்துட்டு twenty four thousand three hundred and fifty. So இந்த லெவல்ஸை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் மார்க்கெட் ரீடைரக்ட் ஆகி ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் கொடுத்து இந்த லெவல்ஸை ரீச் பண்ணி இதை தாண்டி மேலே சஸ்டெயின் ஆகிட்டாங்கன்னா நம்ம அங்கேருந்து ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எது வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா இந்த கேப்ஸோட ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும். ஸோ அந்த கேப்ஸோட ஃபிஃப்டி பர்சன்ட்டுங்கிறது almost twenty four thousand five hundred வரைக்கும் இருக்காங்க இல்லைங்களா. ஸோ அந்த கேப்ஸோட ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது அப்பர் சைடில் twenty four thousand three hundred and டுவெண்ட்டிலேருந்து almost thirty, so twenty four thousand three hundred தேர்ட்டிலேருந்து twenty four thousand three hundred fifty வரைக்கும் வச்சுக்கோங்க. ஒன்ஸ் இந்த ரீஜனுக்கு நமக்கு மேலே சஸ்டெயின் ஆகிறப்ப nifty சஸ்டெயின் ஆகிற டைமில் ஆல்மோஸ்ட் வந்து twenty four thousand five hundred வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஆர்எல்ஸ் அது கீழே சஸ்டெயின் பண்ணுறப்ப ஃபர்தர் டவுன் சைடில் மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் then again கீழே இருக்கிற இந்த எக்ஸ்ட்ரீம் லிக்விடிட்டியை மார்க்கெட்ஸ் இன்னும் ஸ்வீப் பண்ணல. அகைன் மார்க்கெட்ஸ் மேலே போகி இந்த இடத்துல ஒரு கிளியர் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்டும் நமக்கு நடக்கல. ஸோ வெயிட் பண்ணுங்க, இந்த லோ கீழே இருக்கிற லிக்விடிட்டி ஸ்வீப் பண்ணிட்டும் மேலே போகலாம். சப்போஸ் நாளைக்கு ஒரு டவுன் சைடில் ஒரு கேப் டவுன் நடக்குது அப்படின்னா எடுத்த உடனே நீங்கள் வந்துட்டு புட் ஆப்ஷன் சைடில் போக வேண்டாம். ஐ மீன் உங்களோட டிசிஷன் தான் எண்ட் ஆஃப் டே. நான் என்னோட அட்வைஸ் மட்டும் தான் சொல்கிறேன். சப்போஸ் கேப் டவுன் ஆகி இந்த பாயிண்ட்ஸில் ஓப்பன் ஆகுறாங்க அப்படின்னா அகைன் நீங்கள் இப்படியே ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாம். நான் என்ன எதிர்பார்ப்பேன் அப்படின்னா இதுக்கு கீழே இருக்கிற லிக்விடிட்டி எடுத்துகிட்டு ஃபர்தராக மேலே போய் மேபி இந்த கேப்பை ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் ஏதாச்சும் ஒரு சைடில் டிசிஷன் எடுக்க ட்ரை பண்ணுங்க. ஆர் இங்கேருந்து ஒரு அப்பர் சைடு மட்டுமே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதுதான் அட்லீஸ்ட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது. ஸோ நாளைக்கு வந்துட்டு ஒரு கேப் டவுன் ஆனாங்கன்னா இந்த லோஸை ஸ்வீப் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சப்போஸ் ஒரு கேப் அப் ஆனாங்கன்னா இந்த ரீஜன் கிட்ட டாப் ஆகி திரும்புறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அண்ட் that's it. இதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன் for Nifty's tomorrow's update. And then moving on to bank Nifty.
So bank Nifty again bank நிஃப்டியும் ஒரு கேப் டவுன். ஸோ பேங்க் நிஃப்டியில் சொல்லி இந்த க்ரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங்கில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், எக்ஸாக்ட்லி டு பி ப்ரிசைஸ் இந்த ரீஜன். ஸோ அகைன் அதே மாதிரி தான் நீங்கள் இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ப்ராஃபிட் மேக் பண்ணியிருக்க முடியும். அண்ட் அகைன் பேங்க் நிஃப்டிலையுமே ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் வந்துட்டு ப்ராப்பராக நடக்கலை. So let's go for one hour time frame. So one hour time ஃப்ரேமில் அகைன் you can see இந்த பாயிண்ட்ஸ் வந்துட்டு ஒரு clear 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 consolidation region. So இப்போ கன்சால்டேஷன் ரீஜன்னா ஹைண்ட் சைட்டில் பார்க்குறப்ப, அதாவது ஹையர் டைம் ஃப்ரேமில் பார்க்குறப்ப that's an order black. அதாவது இந்த மூவுக்கான டோட்டல் ஃபியூவலும் இந்த கன்சால்டேஷனில் தான் இருந்திருக்கு. அகைன் மார்க்கெட்ஸ் இந்த கன்சால்டேஷன் ரேஞ்ச் ரேஞ்ச்குள்ளே வரப்ப இந்த கன்சால்டேஷன் ரேஞ்சில் திருப்பி கன்சால்டேட் ஆகி இந்த ஃபியூவலை திருப்பி ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அகைன் இந்த கன்சால்டேஷன் ரீஜன் முடிஞ்சு எதிர் அப்பர் சைட்லையோ இல்லை டவுன் சைட்லையோ மார்க்கெட்ஸ் போகிறப்ப நம்ம வந்துட்டு ஒரு மூமெண்ட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் on Nifty, sorry on bank Nifty. So நாளைக்கான மார்க்கெட்டில் க்ரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது இன்னைக்கு நடந்த இந்த ஏரியாவோட ஹைஸை நான் சொல்லுவேன். ஸோ இதோட லெவல்ஸ்ன்னு சொல்லி பார்க்குறப்ப fifty thousand two hundred fifty வச்சுக்கோங்க. So fifty thousand two hundred fifty could be ஒரு crucial point for tomorrow's market. Bank நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் fifty thousand two hundred fifty and நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் twenty four thousand three hundred and something சொல்லி த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி சம்திங் அந்த ரீஜனை க்ரூஷியல் பாயிண்ட்டை வச்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் சிம்பிள் நாளைக்கான மார்க்கெட்ஸில் என்னுடைய அப்டேட்ஸ். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with friends. And next வீக்குக்கு இந்த வீக்லி கண்டென்ட் என்ன போடலாங்கிறத நான் இன்னும் முடிவு பண்ணல. மேபி உங்களுக்கு ஏதாச்சும் கண்டென்ட் தெரிஞ்சிருந்துச்சுன்னா drop a comment and we'll see in next video. So hopefully இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.